பாஜகவில் தொடர் அவமானம், திமுகவுக்கு தாவும் annamalai, எதிர்பாரா ட்விஸ்ட். அதாவது மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு விழா தமிழக அரசு சார்பில் கடந்த ஓராண்டாக நடந்து வருகிறது. இதுபோல் திமுக சார்பிலும் அவரின் அரசு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கடந்த ஜூன் 4ஆம் தேதி கருணாநிதியின் உருவம் பொறிக்கப்பட்ட 100 ரூபாய் மதிப்புள்ள நாணயம் மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக அரசு சார்பில் நடைபெறும் விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிடுகிறார். இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். மேலும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் நடைபெறும் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் annamalai பேட்டியளித்துள்ளார். மேலும் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசியில் தன்னை அழைத்ததாகவும் annamalai தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். கட்சி ரீதியாக மாறுபாடுகள் இருந்தாலும் அரசியல் நாகரிகத்துடன் பாஜக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறது என annamalai தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிலையில் திடீரென இப்போ வந்து திமுகவுக்கு மிகவும் ஆதரவாக பேசி வருகிறார் annamalai. இந்த விஷயம் பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் கடந்த தேர்தலில் பாஜக தமிழகத்தில் படுதோல்வியை சந்தித்தது. இந்த தோல்வியால் பாஜகவில் தமிழகத்தில் பல பூகம்பங்கள் வெடித்து வந்த நிலையில் தோல்விக்கு பிறகு annamalai மீது பாஜகவினரே அதிருப்தியில் இருந்தனர். இதனால் annamalai யும் சில குழப்பத்திலேயே இருந்தார். இதை அண்மையில் கலந்து கொண்ட செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. தற்போது தமிழக பாஜக தலைவர் பதவியை கேசவ விநாயகருக்கு கொடுத்த பாஜக தற்போது annamalai திமுக பற்றி பாராட்டி பேசுவதை பார்க்கும்போது அவர் திமுகவில் இணையவும் அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். இந்த விஷயம் பாஜக தலைவர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.